Welcome to Samayal Room. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற dish crispy potato balls. Crispy potato balls செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பொட்டேட்டோவை நல்லா வேக வச்சுக்கணும். நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோஸை குக்கரில் போட போகிறேன். இப்போ இதில் கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். இப்போ விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம். நான் அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். நெக்ஸ்ட்டு கான்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன். அடுத்து நம்ம காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போதும். நெக்ஸ்ட் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலை இப்படி தூவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கொஞ்சம் சின்ன சைஸில் எடுத்து இப்போ பால் மாதிரி உருட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த பால்ஸை ஈக்குவல் சைஸுக்கு உருட்டியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பண்ணி வச்சிருக்கிற பால்ஸை ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட instant crispy potato balls ready ஆயிடுச்சு. இது நம்ம ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு கிட்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.